விட்ட இடத்துல இருந்து இந்த இந்த தீட்டு விஷயம்லாம் முடிஞ்ச பிறகு, இந்த சாங்கிய சம்பிரதாயம்லாம் முடிஞ்ச பிறகு விட்ட இடத்துல இருந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் மன இப்போ செய்யணும்னு ரொம்ப மனசில் நம்ம ஆழமாக நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடங்கள் வந்துருச்சுன்னா அது தடங்களாக நினச்சி அந்த கா கிரகங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களே பாதியிலே நிப்பாட்டிடாது. திருவோண நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள். இதை இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் நாட்களிலே உங்களுக்கு விசேஷ நாட்களை வைத்துக்கொள்வது, பிறகு அதை அதை வைத்து வைத்து கொள்ளக்கூடாது விசேஷ நாட்கள். மற்றும் திருமணத்திற்கு ஆகாத நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு திருவோண நட்சத்திரம் ரச்சு பொருத்தம் அமையாது. மற்றும் கூட்டு வியாபாரம் செய்வதற்கு எல்லாம் இதை கவனித்து பார்க்க வேண்டும். இந்த ஆகாத நட்சத்திரங்களை நீங்கள் எடுக்காமல் இருந்தால் உங்களுக்கு நல்லதுதான். இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு நம்ம நேற்று சொன்ன சொன்னது போல அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஏழாம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஒன்றிற்கு, சூரியாஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி தேய்பிறை துவிதியை, தேய்பிறை துவிதியை திதி இன்று மதியம் ஒன்று முப்பத்தி ஐந்துக்கு முடிவடைந்து திருதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி, ரோகிணி நட்சத்திரம் அதிகாலை அதாவது எட்டாம் தேதி மூ அதிகாலை மூன்று மூன்றுக்கு முடிவடைந்து மிருகசீரிஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழிலிருந்து எட்டு இருபத்தி ஒன்பது வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை. அதன் பிறகு இரவு வேளையில் எட்டு ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஒன்பது ஐம்பது வரை ராகு கால நேரம். காலை பதினொன்று இருபத்தி ஏழிலிருந்து பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு வரை யமகண்ட நேரம். மதியம் மூன்று ஐம்பத்தி நான்கிலிருந்து மாலை ஐம்பத்தி இரு ஐந்து இருபத்தி மூன்று வரை. கூலிகன் காலை எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை சந்திராஷ்டம ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை அதாவது எட்டாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி நான்குக்கு சந்திராஷ்டமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு கீர்த்தி, ரிஷப ராசிக்கு உழைப்பு, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு நட்பு, சிம்ம ராசிக்கு அனுகூலம், கன்னி ராசிக்கு நேர்மை, துலாம் ராசிக்கு சிந்தனை, விருச்சக ராசிக்கு பாராட்டு, தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு உயர்வு. ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே இன்று திருவோண நட்சத்திரத்திற்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள் என்று பார்ப்போம். திருவாதிரை, ரோகிணி, அஸ்தம், சுவாதி, சதயம், திருவோணம் இவைகளெல்லாம் திருவோண நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள். இதை இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் நாட்களிலே உங்களுக்கு விசேஷ நாட்களை வைத்துக் கொள்வது, பிறகு அதை அதை வைத்து வைத்து கொள்ளக்கூடாது விசேஷ நாட்கள். மற்றும் திருமணத்திற்கு ஆகாத நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு திருவோண நட்சத்திரம் ரச்சு பொருத்தம் அமையாது. மற்றும் கூட்டு வியாபாரம் செய்வதற்கு எல்லாம் இதை கவனித்து பார்க்க வேண்டும். இந்த ஆகாத நட்சத்திரங்களை நீங்கள் எடுக்காமல் இருந்தால் உங்களுக்கு நல்லதுதான். இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு நம்ம நேற்று சொன்ன சொன்னது போலவே இன்று கிரகதோஷ பரிகாரம் செய்பவர்கள் அதற்கு விதிமுறைகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. நவக்கிரகங்களுக்கு வந்து ஒன்பதுக்குரிய பரிகாரங்கள் ஏற்று நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ஆத்ம திருப்தியோட ஆத்மபூர்வமாக செய்ய அந்த பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்கான ஆச்சாரம் அனுஷ்டானத்துடன் நம்ம நடந்து கொள்ளணும். என்ன நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் பார்ப்போமே. அதாவது சில சமயங்களில் நம்ம வந்து இது வந்து நம்பிக்கையின் அடிப்படை, அந்த மனசுல அந்த நினப்பு, இந்த இந்த விஷயங்கள் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணும். இது நவகிரக தோஷங்களால் ஒரு தடங்கள் ஆகுது, இல்லை ஒரு லேட் ஆகுது, இந்த காரியங்கள் நடப்பதற்கு உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் கை கூடுவதற்கு சிரமமாக இருக்குன்னாக்கா நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்கிறோம் இல்லையா? அப்போ இதை வந்து நம்ம மனசார செய்கிறது தான் ஆத்மபூர்வமாக செய்ய வேண்டும். ஒருத்தருக்கு வந்து இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு இந்த கிரகத்துக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சில சமயங்களில் நம்ம முடிவு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு தீட்டு அப்படின்னு ஒரு விஷயம் வரும். அதாவது ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக நம்ம ஒரு பதினாறு நாளைக்கு கோயிலுக்கு போக முடியாதுன்ற அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குது இல்லையா? அதெல்லாம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அப்படி நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு இருபத்தெட்டு நாளைக்கு இந்த காரியம் செய்யணுமா, இல்லை இருபத்தெட்டு நாளைக்கு போய் நீங்கள் கோயிலில் இந்த கேதுக்கு விளக்கு போடணுமா, இல்லை ராகு பகவானுக்கு செய்யணுமா, சனி பகவானுக்கு செய்யணுமா அப்படின்றதெல்லாம் இருக்கும் பாருங்களேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு தடங்கள் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா கவலைப்படாதீங்க. அந்த விட்ட இடத்துலேருந்து இந்த இந்த தீட்டு விஷயம்லாம் முடிஞ்ச பிறகு, இந்த சாங்கிய சம்பிரதாயம்லாம் முடிஞ்ச பிறகு விட்ட இடத்துலேருந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் மன இப்போ செய்யணும்னு ரொம்ப மனசில் நம்ம ஆழமாக நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தடங்கள் வந்துருச்சுன்னா அது தடங்களாக நினச்சி அந்த கா கிரகங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களே பாதியிலே நிப்பாட்டிடாதீங்க. அது ரொம்ப தப்பு. ஒன்று நம்ம முடிவு பண்ணிட்டா கட்டாயமாக இப்போ ஒம்பது வாரம் நம்ம செய்ய போகிறோம்னு முடிவு பண்ணிட்டா ஒம்பது வாரம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். கிரகங்கள் செய்ய வேண்டிய விதிய விஷயங்களை நீங்கள் ஒம்பது வாரம் விளக்கு போட போகிறேன்னு நினச்சிட்டிங்களா, இல்லை ஒம்பது வாரம் வெத்தலை பாக்கு சூடம் சாம்பிராணிலாம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ண போகிறீங்களா, ஒம்பது முறை ஒரு அதாவது அந்த தலை விருட்சத்தை சுற்ற போகிறீங்களா, அதாவது அந்த தலம் என்றால் அந்த கோயிலில் இருக்கிற அரச மர பிள்ளையாரை சுற்ற போகிறீங்களா அப்படின்னா நீங்கள் மனசில் ஒரு சங்கல்பம் பண்ணியிருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த பரிகாரம் சங்கல்பம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மனதார நம்ம செய்யணும். அந்த முடிவு எடுத்துட்டோம்னா அதை செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் அதோட பலன்களை வந்து உங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. அந்த பலன்களை அனுபவிக்கும் பொழுது அதனுடைய வீரியம் எவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து அது பக்தியோட வீரியம் உங்களை எவ்வளோ தூரம் காப்பாற்றுதுன்னு பார்க்கலாம். எதையுமே தடங்களாக நினைக்காதீங்க. அந்த தீட்டு காரியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு திரும்பவும் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், விட்ட இடத்துலேருந்து தொடருங்கள். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? எல்லாம் மனசு தான் காரணம். ஓகே, அப்போ இன்னொன்று விஷயம் என்னென்னா, இன்னும் நிறைய இதை பற்றி பேசுவேன். ஸோ நாளைய பதிவுலேயே நம்ம கொஞ்சம் பார்ப்போம் இந்த பரிகாரங்களை பற்றியெல்லாம். நன்றி.